என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, வண்டி தாங்க சிக்னல் கட்டான்ட்டுருச்சு. ஸோ அதான் ரொம்ப நேரமாக சிக்னல் டிராஃபிக் வருங்க. அதனால் டிராக்டர் எடுத்து வந்து கட்டி இழுக்கிறாங்க, அதை பார்ப்போம். டிராக்டரில் வந்து இப்போ எப்படி லாரி கட்டி இழுத்து லாரி வந்து கியரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. இந்த மாதிரி சிக்னல் நின்றாலே பிரச்சனைங்க, ஆளாளுக்கு வந்து சவுண்டு விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வண்டி வந்து செல்ஃப் கண்டிஷனில் வச்சுக்கோங்க. ஏன் மோட்டர் தொழில் வந்து எந்த நேரத்தில் எப்படி நிற்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிரமமான சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டால் அந்த மாதிரி ரிஸ்க்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி சிரமத்தில் மாட்டாத மாதிரி நம்ம வந்து வண்டி ஓட்டிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. சிக்னல் மூவ் பண்ணும்போது செல்ஃப் இருக்குதோ இல்லையோ கொஞ்சம் ரேஸ் கொடுத்து மூவ் பண்ணுங்கள். டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு டைம் செல்ஃப் எடுக்கும், ஒரு டைம் எடுக்காது, அதை பார்த்துக்குங்க.